என்னை கூப்பிட்டதுனால நான் அங்கே ஒவ்வொரு மாதத்திலையும் முதல் ஞாயிற்று திங்கட்கிழமை எனக்கு இருப்பதனாலேயே நான் வந்து இந்த தவிர்க்க முடியாத விஷயம்.
சரி.
இது உரிமையாக நம்ம சொல்லிக்கலாமே, அடுத்த வாரம் கூட கலந்துக்கலாங்கிற அந்த நோக்கத்தில் அது மாதத்துக்கு ஒரு முறை நடப்பதுன்றதுனால தவிர்க்க முடியாத இயலாத காரணமாக அது சென்று வந்தேன் என்பதுதான் உண்மையான செய்தி. தவறு என்பது எப்போதுமே நம்ம ஒத்துக்கொள்ளணும். நம்ம எப்போதுமே ஒரு வள்ளுவர் நமக்காக ஒரு குறள் சொல்லியிருக்கார், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கின் பின் தீதுண்டோ மண்ணு உயிருக்கு. இன்னொருத்தர் பெயரை குறைய சொல்வதை விட நாம் இதுல என்ன செஞ்சிருக்கிறோங்கிற விஷயத்தை வச்சுட்டாலே பல சிக்கல்கள் தீர்ந்துவிடும் என்பது என்னுடைய அன்பு வேண்டுகோளாக வைத்து, ஆயிரம் தகவல்களை நியாயப்படுத்தி சொன்னாலும் வராமை என்பது தவறு தவறு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்பதுதான் மகளாக இருந்தாலும் இந்த நேரத்தில் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இந்த நேரத்தில் சொல்லி, இந்த அரங்கம் நடத்துவதில் காலத்தில் துவக்கத்தில் வந்து ஐயா ஜோதியார் அவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, என் தொடக்கத்துல தான் நான் இருக்கிறேன்.
ச- சரியான காரணம் இருந்தா வரலன்னா தவறு. அதுதான் சரியான காரணம் இதுதான். சரியான
யார் வந்தாலும் வரலன்னாலும் அவரே வந்து பேனர்லாம் கட்டி அதை கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு அந்த இந்த பாதகை அணை அமைப்பதில் கூட அவருடைய ஐயா சேதுர சேதர சேதுரங்கன் என்னுடைய அந்த
சேதுராமன் அவர்கள்.
சேதுராமன்.
பங்களிப்பு அதில் இருக்கும் என்பதை சொல்லி, மழையில நனைஞ்சுக்கிட்டே அந்த பாதகையை பிடிச்சிக்கிட்டே பேசின ரெண்டு மூன்று விதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டே இதை பிடிச்சிக்கிட்டு அதுதான் குடையாக இருக்கும்.
ம். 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 ம்.
அப்படி நடத்தின அரங்கங்களும் இதில் உண்டு.
ம்.
எனவே இப்படிலாம் நம்ம நடத்துக்கின்ற நேரத்தில் ஒருத்தர் கூட சரியா நம்ம ஆட்கள் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன்னு சொன்னதுக்கு புனிதாவுக்கு நம்முடைய பாராட்டு வாழ்த்துக்கள் நன்றி.
ம். ம்.
இல்லைன்னா யாரோ ஒருத்தர் நின்று இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அதன் பிறகு நமக்கு பல பேர் இங்கே வந்து செஞ்சாலும் கூட ஐயா நடராஜ் அவர்கள் வந்திருக்கக்கூடிய நிறைய வரலாற்று செய்திகளை பதிவிடுவது, நினைவூட்டுவது, ஒரு எழுத்தாளர் என்ற முறையிலே கூட சிறப்பாக செய்து வருகிறார்.
ம்.
அந்த வகையில் ஐயா அவர்களுக்கு பாராட்டு மகிழ்ச்சி.
ம்.
அமெரிக்கா சென்றிருந்தாலும் கனடா சென்றிருந்தாலும் அரங்கத்தினுடைய நினைவாக இருப்பது என்பது நம்முடைய ஐயா சுடரொளி அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டு வாழ்த்துக்கள். அவர் இல்லைன்னாலும் அந்த அரங்கத்தை நடத்துறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாம் இல்லைங்கிறதுனால அந்த அரங்கம் நின்றுடக்கூடாது என்பதனாலேயே ரொம்ப முதன்மையான தகவலாக இருந்து செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவர். அதை தாண்டி இன்னொரு செய்தி பலருக்கு தெரியாத செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு செய்தியை நாம் தகவலை வரலாற்று செய்திகளை தேதியை கூட நாம் தவறாக சொல்லிட்டோம்னா இல்லை இது இந்த ஆண்டு இந்த தேதியில இப்படி நடந்தது என்று அதை முறைப்படுத்தி சொல்வதற்கு ஒரு பாங்கு ஐயா நந்தகோபால் இடத்துல நாம் இந்த கற்றுக்க வேண்டிய செய்திகள் நிறைய உண்டு. நம்ம அவரும் நானும் தொலைபேசியில் பல நாள் பேசி இருக்கக்கூடிய செய்திகளில் ஒரு மிக முக்கியமான செய்திகள்லாம் உண்டு. அப்படி நம்ம வந்துருக்கணும். அதில் எந்த இடத்திலும் முரண்பாடான செய்திகள் இல்லை என்பதுதான் மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
நாம் கருதுகிறோம். எனவே அருள் கூர்ந்து ஒரு அன்பு வேண்டுகோளாக நம்முடைய வசீகர பாபு பிரபு வந்து அவசியம் நீங்கள் இங்கே வந்தே ஆகணும்னாரு. இல்லை இல்லை நீங்கள் வர வேண்டான்னு சொன்னால் கூட நான் வந்து தீர்ந்துருவேன், அதில் எனக்கு எந்த விதமான சங்கடங்கள் இல்லை அப்படின்றதை நான் உறுதியாக சொல்லுவேன். இங்கே எப்படின்னா இங்கே வந்துடுவோம், அதில் எனக்கு வந்து மாறுபட்ட கருத்து கிடையாது என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லி, இப்போது என்ன ஒரு செய்தின்னா, இரண்டு நாளைக்கு முன்பாக ஐயா அவர்கள் இருக்கின்ற போது சுதந்திர தின பூங்காவில் ஒரு பேராசிரியர், ரொம்ப அற்புதமான பேராசிரியர், அவர் ஒரு செய்தியை அந்த பேசுகின்ற போது சொன்னார். அது ரொம்ப மனதை நெகிழ வைத்த நெகிழ வைத்த ஒரு செய்தியாக நான் கருதி அது தொடர்பாகவே நான் பல செய்திகளை நான் இப்போது அண்மையில் நான் போகிற அரங்கங்களில் அதை மட்டுமே செய்தியாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன அந்த செய்தி என்று சொன்னால், என்னுடைய மாணவனாயிருந்த மாணவன் ஒரு முறை பல விஷயங்களை என்னை கேள்வி கேட்பாங்க, போவாங்க வருவாங்க. ஆனால் நிறைய நான் செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கின்ற போது அவன் மாணவன் என்னிடம் இருந்து வெளியே போய் திருமணமாக்கி குழந்தை குட்டிகளோடு இருக்கின்ற போது நான் இன்னொருவருடன் அவனுடைய உதவியை கேட்கின்ற போது இந்த உதவி கேட்டு கிடைக்கலைங்கிற செய்தி கூட என்னுடைய பேராசிரியருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு செய்தி.
ஐயய்யோ! ம்.
அந்த செய்தியை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
இன்னொரு முறை சொல்லுங்க ஐயா, இன்னொரு முறை சொல்லுங்க கொஞ்சம், இன்னொரு முறை சொல்லுங்க. அது
அதாவது கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கிறாரு.
அவர்
அந்த பேராசிரியருடைய பேச்சை மறுக்காமல் எதையும் கேட்கக்கூடிய அந்த தம்பி தொடர்ந்து அவரோட தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு செய்தி, திருமணம் பண்ணி எல்லாம் குழந்தைகளோடு இருக்கிறான். ஏதோ ஒரு உதவிக்காக மூன்றாவது பேரை அவர் தொடர்பு கொள்றாரு, அவர் இல்லைன்னு மறுத்து விடுறாரு. அந்த மறுத்துக்கு மறுக்கக்கூடிய விஷயத்துக்கு அதுக்கு ஏதோ ஒரு பொருளாதார சிக்கல் அவருக்கு வந்து இந்த தற்கொலை முயற்சிக்கு போறாரு. தன்னுடைய மனைவியிடம் நான் இன்னொருத்தருடன் உதவி கேட்கின்ற கேட்ட செய்தி என்னுடைய பேராசிரியருக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்பதை எழுதி வச்சிருக்காங்க.
ஓஹோஹோ! சரி, சரி, சரி.
இப்ப எவ்வளவு சுயமரியாதை சிந்தனையோடு இருந்திருக்கா என்பது. ஆனாலும் தற்கொலை என்பது மிகப்பெரிய ஒரு நோய் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அது தொடர்பாகவே நான் இந்த பல செய்திகளை சொல்றேன். எங்கேயாவது ஐந்தறிவு உள்ள விலங்குகள் தற்கொலை பண்ணிடுச்சா? இல்லை.
இல்ல, இல்ல.
வாழகத்துல இங்க இல்லைன்னா இன்னொரு ஊர், இந்த காட்டுல மழை மழை பெஞ்சுதா இல்லையா, எங்கேயோ வந்து மழை காட்டுல போய் வேற இடத்துல மேய்ஞ்சிட்டு வந்துடுது. பழமொழியே நம்முடைய படிக்காதவர்கள் மத்தியில நாம் தெரிஞ்சிக்கூடிய செய்திகள் நிறைய இருக்குங்க. அவர் சொல்லக்கூடிய சாதாரண வார்த்தைகள், மேய போற மாடு கொம்புல புல்ல கட்டிட்டு போகாது அப்படிம்பா.
எனவே எங்க எது கிடைக்குதோ அதை பசிக்கு தன்னை தாழ்ந்துவிட்டு எங்க தண்ணி இருக்குதோ அதை குடிச்சுட்டு வாழக்கூடிய விலங்கினங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது கிடையாது. காரணம், அது ஐந்தறிவோடு இருக்கிறது. இந்த ஆறாவது அறிவு தான் சிக்கலே.
ம்.
தேவைக்கு மிகுதியான விஷயங்களை ஏற்றுக்கொள்வதும், தேவைக்கே செலவு பண்ணாத சிக்கனவாதியும், தேவையில்லாத ஊதாரித்தனம் பண்ணுவதும், இப்படிப்பட்ட மனநிலையை வச்சிருக்கக்கூடிய இந்த ஆறாவது அறிவுக்கு தான் சிக்கல்கள் சிரமங்கள் வந்து சேருகிறது என்பதை நான் புரிந்து கொண்டு, இதுக்கு எது தீர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா?
ம். ம். ஆமா.
உலகத்திலேயே இருக்கணும் தீர்வு இல்லையா? தீர்வுக்கு உலகத்திலேயே உள்ள நூல்களை மனிதனுடைய வாழ்வியலையே நெறிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு நூல் திருக்குறள் தான் என்பதை நாம் இந்த திருக்குறளை நான் சிறைச்சாலையில வகுப்புல நடத்துகின்ற போது ஒரு முறை, அது ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று நான் வகுப்புல நடத்திட்டு இருக்கிறேன்.
திருக்குறள் தான்.
இப்படி நடத்தி முடிச்சுகின்ற போது திருக்குறளுக்கு சொல்லுகின்ற பொருள் மிக சிறப்பாக அந்த வகுப்புல வந்து நான் சொல்லி அந்த திருக்குறளுடைய பொருள் எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கு பிறகு இறுதியாக வடிவத்துக்கு நான் சொல்லுகின்ற போது, சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் தன்னுடைய மாணவன் வெற்றி பெற வேண்டும், தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காகவே சொல்லிக் கொடுக்கிறார்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களும் இந்த தேர்வுல நான் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ரெண்டு மார்க்குக்கோ ஐந்து மார்க்குக்கோ திருக்குறளை படிக்கிறார்கள். இது நம்முடைய வாழ்வியலுக்கு என்று படிப்பதும் கிடையாது, சொல்லிக் கொடுப்பதும் கிடையாது.
உண்ம.
சிக்கலே அங்கதான் என்பதை நான் வகுப்புல சொல்லி முடித்தேன்.
உண்ம.
அப்படி சொல்லி முடிச்சிருக்கின்ற போது இதை முறையாக ஆசிரியர்கள் தன்னுடைய பள்ளியில செய் சொல்லி கொடுத்திருந்தால் இங்கே நான் பேச வேண்டிய இடத்திலும் நீங்கள் உட்கார்ந்த வேண்டிய இடத்திலும் கைதிகள் இருக்க வேண்டிய நிலை ஒன்று வந்திருக்காது, சிறைச்சாலை ஒன்று வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி அன்றாட ஒரு திருக்குறளை சொல்லி வகுப்பை தொடங்குவேன்.
அவ வந்திருக்காது. உண்மதான். ம்.
அந்த திருக்குறளை ஒருவர் யாரையாவது விட்டு அந்த பெயர் பலகைகளை எழுத சொல்லுவேன். இன்னொரு தோம் தம்பி அந்த திருக்குறளை படிக்க சொல்லுவேன். இன்னொரு தம்பியை விட்டு அதுக்கு பொருள் எழுத சொல்லுவேன். இப்படியெல்லாம் ஒரு மாறி மாறி அதை வந்து ஒரு இருக்கின்ற போது அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய பொருள் என்பது மிக சிறப்பாக அதனாலவே குறள் குரிசு என்ற ஒரு விருது கூட எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த திருக்குறளை நம்ம வந்து சிறப்பாக இருந்தால் அது யாரு கொடுத்தாங்கன்னு சொன்னாதான் அதில் உங்களுக்கும் நம்முடைய மிக சிறந்த சிவனடியார்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கும். அந்த சிவனடியார்கள் நம்ம முருக பக்தியுடைய இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்திலையும் போய் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா சக்திவேல் முருகனார், சக்திவேல் முருகனார் தான் வந்து ஒரு நிறைய சிவனடியார்களை எல்லாம் வந்து வச்சுக்கிட்டு எனக்கு அந்த விருதை கொடுத்தாங்க.
அரங்க மகாதேவன் சக்தி.
நான் ஒரே ஒரு கருச்சட்டை, மீதி எல்லாரும் அந்த வெள்ளுடையோட இருக்கிறார்கள். அப்ப சொல்லும்போது கூட சொன்னார், நீங்கள் எத்தனை முறை ஜெயிலுக்கு போய் பார்த்துருக்குன்னு தெரியல, ஆனால் அன்றாடம் அவர் திருக்குறளை முறையாக சொல்லிக் கொடுக்கிறார் என்பதை சொல்லி அதனாலேயே அவருக்கு குறள் குருசி என்ற ஒரு விருதை நம்ம வழங்குறோம்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்போது நான் சொல்லுகின்ற செய்தி என்ன, திருக்குறளை நான் இப்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் முறையாக சொல்லிக் கொடுப்பவர்கள் யாராயிருந்தாலும், எந்த பள்ளிக்கூடத்திலே இருந்தாலும் கல்லூரியில் இருந்தாலும் முறையாக ஆசிரியர்கள் இதை முறையாக ஒழுங்காக சொல்லிக் கொடுத்திருந்தால் ஒரு குற்றவாளி கூட சிறைச்சாலைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி முடிச்சுட்டு, அடுத்ததாக இதை கேட்கக்கூடிய சிறைவாசி, சிறை மன்னிக்கும் மாணவர்கள் இது நமக்கானது என்று சொல்வதை விட நம்முடைய வாழ்வியலுக்கானது என்று ஏற்றுக்கொண்டால் காவல்துறை நம்மளை சீண்டி கூட பார்த்திருக்கிறது வாய்ப்பே கிடையாது.
ம்.
நீதிமன்றம் நினைத்தால் கூட நம் மீது குற்ற உணர்வையோ வழக்கையோ போட முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். இந்த குறள் என்பது அப்படிப்பட்ட ஒன்னே முக்கால் அடி என்பது இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய வாழ்வை நெறியலுக்கு அதுதான் திறவுகோல் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது சொல்லி அப்படி இப்படி உட்கார்ந்தேன். ஒரு பெரியவர் வந்தார். வந்துட்டு, ஐயா ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, நான் திருக்குறளை நம்மெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கிறேன், முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி உங்களை மாதிரி என்னால் சொல்ல முடியாத போச்சு, அதனுடைய விளைவு தான் நான் இங்கே வந்துட்டேன்னாரு. யாருங்கன்னு கேட்டேன். நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர்.
ஓஹோ!
எனக்கு மிகுந்த சங்கடங்கள், நான் சங்கடப்படக்கூடாதுன்னு நினைக்கிற அளவு ஒரு ஆசிரியரை நம்ம வைத்து இப்படி நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இது முடிஞ்சு சரி பரவாயில்லன்ட்டு அவர் அன்னையிலேருந்து கீழே உட்காரக்கூடாது, ஒரு ஆசிரியரை கீழே உட்கார்ந்த விட ஒரு இருக்கை போட்டுன்னா சிறையினுடைய விதிகள்ல அப்படி உட்கார வைக்கக்கூடாது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு எனக்கு காவலர் ரெண்டு காவலர் எனக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு ஒரு இருக்கை ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வாங்க, நம்ம வந்து அதை கொடுத்தலான்னு சொல்லி மறுபடியும் அதே இடத்துல கொண்டு போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ஏற்பாடு பண்ணி அவனை உட்கார வச்சேன். உட்காந்துட்டு அப்படி அப்படி உட்கார வச்சு அப்படி ரெண்டு நிமிடம் கூட இல்லை, ரெண்டு வினாடி கூட இல்லை, இன்னும் ரெண்டு நண்பர்கள் வந்தாங்க. என்னப்பான்னு சொன்னேன். ஐயா நீங்க சொன்னதும் சரி, ஐயா சொன்னதும் சரி, நீ யாருப்பான்னு கேட்டேன். நான் ஐயாவுடைய மாணவர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ரெண்டு செய்தியும் கேட்டு அன்றைக்கு நம்முடைய மனநிலை வந்து ஒரு நெகிழ்வான மனநிலை, இது வந்து வருத்தமோ கவலையோ சோர்வோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாணவனையும் ஒரு ஆசிரியரையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குனால் இந்த திருக்குறள் எப்படிப்பட்டது என்பதை ரெண்டு பேரையும் உணர வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு சொல்லி நான் அந்த உணர்ந்த பிற்பாடு அதை அடிப்படையாக வைத்து இப்போது நான் சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் முறையாக திருக்குறளை சொல்ல வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லுகின்ற போதே ஐயா பெருமைக்குரிய நம்முடைய வேந்தராக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா தாமோதரன் அவர்களுடைய நெருக்கமான நண்பர் தான் வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கினுடைய தன்மை என்னன்னு சொன்னா, அரசு பாடப்புத்தகங்களில் அது பாடத்திட்டமாக வர வேண்டும் என்று வழக்கு தொடுத்து அந்த வழக்கினுடைய விசாரித்த ஐயா பெருமைக்குரிய மகாதேவன் அவர்கள் பாடத்திட்டங்களில் கட்டாயம் வைக்க வேண்டும் ஒரு உத்தரவை போட்டவர் நிற்கிறார். இவர்களும் நம்முடைய வேந்தருக்கு தெரிந்தவர்கள் என்ற செய்தியை அதில் நான் சொல்லி போது ஐயா அவருக்கு ஐயா இருக்கும்போது நம்ம ஒன்றும் கற்பனையாக சொல்ற செய்தியில் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு.
அவர்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து உச்ச நீதிமன்ற வரலாறிலேயே முதல் முதலாக தமிழிலேயே உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர் அவரை தவிர இதுவரைக்கும் யாரும் கிடையாது.
அரங்க மகாதேவர்.
சதாசிவம் கூட தன் நீ தலைமை நீதிபதி உன்னை விட இன்னொரு உயர்ந்த ஜனாதிபதிக்கு நீ தான், நீ கூட அது மாதிரி இல்லை. ஆனால் சதாசிவத்தை விட மகாதேவன் செய்த ஒரு பெரிய வரலாற்று சாதனை என்பது தமிழுக்கு மிகப்பெரிய சாதனை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அப்போது நான் சொன்ன இந்த பணிகளை பூங்காக்கள் தோறும் திருக்குறளை பரப்புவதல்ல, தெளிப்பதல்ல, ஆனால் திருக்குறளை விதைக்கக்கூடிய பணியை நம்முடைய வேந்தர் அவர்கள் செய்கிறார்கள். எனவே நம்முடைய வேந்தர் அவர்களை திருக்குறள் விதைப்பதனாலேயே அவர் குறள் ஏறு உழவர் என்றே நான் அழைக்க வேண்டும் என்று நான் அதில் சொன்னேன். இருந்தாங்க நம்ம இந்த எப்படியே சொன்னேன். சொல்லும்போது ரொம்ப அவரை நெகிழ்ந்து போய் இப்படி ஒரு வார்த்தையை ஐயா சொல்லுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்ட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தார்னு வச்சுக்க.
ஐயா வணக்கம். வரதுக்கு வா- வாய்ப்பு இருக்கா? சரிப்பா.
நினைவேல் கூட அது சாதாரண செய்தி தான், ஆனாலும் கூட அதை எதற்காக சொல்லுகிறோம்னு சொன்னால், குறளை பரப்புவது என்பது வேறு. பல பேர் இன்னைக்கு நான் திருக்குறளை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படிச்சு விட்டேன்னு சொல்றேன் அப்படிங்கிறதுலாம் விளம்பரத்துக்காக வரக்கூடிய செய்தியா இருக்கலாம். வாழ்வியலுக்காக என்ன நீங்க எடுத்துக்கிட்டீங்க? ஒரு குறளை நீங்க வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு முறையாக எடுத்துக்கொண்டால் நமக்கு சிக்கல் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க குடும்பத்தில் இன்னைக்கு சிக்கனத்துக்கும் திருக்குறள் சொல்லுகிறது, ஒரு நிலைக்கு நம்முடைய வளர்ச்சிக்கு வாழ்க்கைக்கும் பொருள் சொல்லு சொல்லுகிறது.
துக்கம் வந்தாலும் அதுல மீள்வதற்கு செய்தியை சொல்லுகிறது. மகிழ்ச்சி இருந்தாலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியினுடைய எல்லைக்கு புகழுக்கு போகாமல் நிதானப்படுத்துறதுக்கும் திருக்குறள் சொல்லுகிறது. ஒரு துயரமான செய்திக்கும் திருக்குறள் எப்படி ஆறுதல் தர வேண்டும் என்று சொல்லுகிறது. போர்க்களத்திலே எப்படி மீள்வது என்றும் திருக்குறள் சொல்லுகிறது. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவரிடம் இருக்கிற ஒழுக்கம் எது என்று சொன்னால், ஒழுக்கத்தை பத்தி அவர் நிறைய சொன்னாலும் கூட ஒரு குறள்ல கூட ஏழு சீருக்கு மேல வச்சிருக்கார் இல்லையா, அது ஒண்ணுமே மிகப்பெரிய
ம்.
ஆமா.
ஒழுக்கம் என்பது நான் வந்து அடிப்படையாக வச்சிருக்கேன். சரி, ஒரு குறள்லையாவது எட்டு சீர் வச்சிருமே, இல்லை ஒண்ணுலையாவது வந்து ஆறு ஆக்கிடுமே அப்படின்னு இல்லாம செய்ததனுடைய வந்த விளைவு மிக சிறப்பாக இருந்தது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நாம் பூங்காக்கள் தோறும் இந்த குறளை நெறிப்படுத்துவது, விதைப்பது என்பது நமக்காக அல்ல.
இல்ல.
நீங்க நம்ம நாலு அஞ்சு பேர் இருக்கிறோம்னு சொன்னா யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு மூலையில் நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவர்கள் நாம் நாளைக்கும் திருக்குறளை ஏற்றுக்க வேண்டிய நிலை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நம்ம குடும்பங்கள்ல நான் சொல்ல வந்து அடுத்தபடியா நம்ம வந்ததுக்கு பிறகு வீடுகளில் சுப்பிரபாதம் கேட்கிறோம், பக்தி பாட்டு கேட்கிறோம், மற்ற பாடல்கள் நிறைய எல்லாம் கேட்கிறோம். எங்கேயாவது திருக்குறளை கற்றுக்கொண்ட நாம நம்ம குழந்தைகளுக்கு திருக்குறளை சொல்லிக் கொடுப்பது கிடையாது. சரி, பள்ளிக்கூடத்துல படிக்காதவங்க பெற்றோர்கள் இருக்கும்போது பள்ளிக்கூடத்துல திருக்குறளை சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு உங்க பள்ளிக்கூடத்துல என்னப்பா திருக்குறள் சொல்லி கொடுத்தாங்கன்னு மாணவன்கிட்ட பெற்றோர்கள் கேட்பது கிடையாது.
ம்.
இந்த முறையை நாம் திரும்ப விதைக்க வேண்டிய இந்த பண்பாட்டு படையெடுப்பை எடுக்கிறேன்னு சொன்னா மிகுந்த சிக்கலாகிவிடும். எனவே இந்த செய்தியை தான் இப்போ நடக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களிலும் நாம் சொல்லுகிறோம் என்பதை சொல்ல வந்து ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லி, பொதுவாகவே என்னவென்று சொன்னால் நாம் கோபப்படக்கூடாதுன்னு என்பது நம்ம சொல்றோம். ஏன் கோபப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாக்க, ஒரு வினாடி கோபத்தால தான் இத்தனாயிரம் பேர் சிறைச்சாலையில் இருக்க, மகிழ்ச்சியாலையும் குற வந்திருக்கா ஒரு ஆள் வந்திருக்கா, மிகுந்த மகிழ்ச்சியாலேயே வந்திருக்காரு ஒருத்தர். என்னன்னு சொன்னா, கணவனும் மனைவியும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த இருக்கிற நேரத்துல அப்படி அப்படி தள்ளி விட்டாரு, கீழே விழுந்துட்டு அந்த மாதிரி இருந்து அட போயேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டாரு. அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அது கொலை வழக்குல போய் லைஃப்ல வந்துட்டார். நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. சரி, இவர் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு சொன்னாக்க, கொசு கடிச்சா கூட கடிச்சுட்டு போகுதுன்னு பேசாம இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் நல்ல கவிஞர், எழுத்தாளர், நாவல் எழுதக்கூடியவர், எல்லாம் வந்து ஓவியரும் கூட. அப்படி அந்த ஓவியர் வந்து இருக்கின்ற போது நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா ராமசுப்பு பல பேருக்கு தெரியும். ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடியவர். நான் எப்போதுமே இந்த கற்பனை செய்தியை சொல்றதை நான் அறவே தவிர்க்கிறத நான் விரும்புகிறேன். எந்த சூழ்நிலையும் அதை நம்ம வந்து இன்னைக்கு ஒன்று சொல்லிவிடுவோம்னு சொன்னாக்கா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதையே கடலூர் மாவட்ட சிறைச்சாலையில வள்ளுவர் சிலையை திறக்க வேண்டும் என்று அந்த மாவட்ட சிறையினுடைய கடலூர் மத்திய சிறையினுடைய கண்காணிப்பாளர் இருந்த ஐயா முருகேசன் அவர்கள் எப்படியாவது வள்ளுவர் சிலையை இங்கே திறக்கணும்னு சொல்லி அங்கே கலைக்கண்ணன்னு ஒரு தம்பி இருக்கார், அவர் சிலை செய்வார். அவரை விட்டு ஒரு சிலையை அங்கேயே செய்ய சொல்லி அந்த சிலையை திறப்பதற்கு நம்முடைய ராமசுப்பையா அவர்களை நீதியரசரை அவர் கூப்பிட்டார். அவர் தினமணி பத்திரிகை படிக்கிறவங்களுக்கு சொல்வேட்டைன்னு ஒரு ஒரு புத்தகம் எழுதுறதுக்காக ஆங்கிலத்துல பல செய்திகளை போட்டு இதுக்கு தமிழ்ல சொல்லுங்க, நாலு பொருள் போடுங்க, ஒரு சொல்லுக்கு நாலு அர்த்தம் கூடிய தமிழ்ல அர்த்தம் வேணும்னு சொல்லி கேட்டு அது தொடர்ந்து எழுதினவர் யாருன்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய எங்க சிறையில் இருக்கக்கூடிய இந்த தம்பி தான் அவருக்கு அதுக்கு தமிழ்ல அதுக்கு அர்த்தம் போடுவார். இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது திரும்ப நடந்துட்டு இருக்கும்போது புத்தகம் வடிவம் வந்துருச்சு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவரை பார்த்து நம்ம கூப்பிட்டு புத்தகம் வெளியிட, அவரை தான் வெளியிட வைக்கணும்னு அவர் விரும்பிட்டார். உயர் நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிறவர் விரும்பிட்டார். அப்படி கடலூர் சிறைக்கு வருகின்ற போது, சிலை திறப்பு வருகின்ற போது இவர் அங்கே போயிருக்கார். இவர் ஏன் அங்கே போயிருக்காருன்னா, இந்த பெண்களுக்கு செய்யக்கூடிய நாப்கின் இருக்கு இல்லையா, அது சிறைச்சாலையில் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்வோம். இந்த சிறைச்சாலையில் இருக்கிற சுய உதவி தொழிலுக்காக வந்து அதை பயிற்சி கொடுப்பதற்காக தண்டனை கைதிகளுக்கு இங்கேருந்து அவரை பயிற்சி கொடுக்கறதுக்காக அங்கே அனுப்பிச்சுட்டோம். அவர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல அதிகாரியாக இருந்தவருனால நான் அதை வந்து இவர் அனுப்பிச்சுட்டாங்க. அப்படி அனுப்பிச்சுட்டு போகும்போது என்ன பண்ணாரு, கண்காணிப்பாளர்கிட்ட, ஐயா வணக்கம், ஐயா வராரு, என்னை எப்படியாவது அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். கைதிகளை வந்து நீதி அரசருக்கு அறிமுகப்படுத்துறது சிக்கலான விஷயமாச்சே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு என்ன பண்ணார்னா, ஒரு புதிய முறையை கையாளுன்னு சொல்லிட்டு எல்லா சிறைவாசிகளையும் அந்த வெள்ளை வெண் வெண்புறா மாதிரி எல்லாத்தையும் வெள்ளுடைய வந்து தண்டனை கைதிகள்லாம் வரிசையாக நிற்க வச்சு அணிவகுப்பு கொடுக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு பொக்கையை வாங்கிட்டு வந்து சிறைவாசி கையில கொடுத்து அவருக்கு கொடுக்கறதாக ஒரு ஏற்பாடை பண்ணிட்டாரு. தெரியாது. அப்படி வந்துகிட்டு இருக்கின்ற போதே அவர் வரிசையாக வராரு. வரிசையாக சிறைவாசிகள் எல்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் அங்கே தண்டனை பகுதியில் இருக்கிறாங்க. விசாரணை பகுதியில் ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற போது இவர் இந்த பூங்குத்தை அவருக்கு பொக்கையை கையில் கொடுக்குறாரு. வாங்கின உடனேயே அவர் சொல்றாரு, இவர் யாருன்னு தெரியுங்களா அப்படின்னு கண்காணிப்பாளர் நீதி அரசரை கேட்கிறாரு. தெரியலங்கன்னாரு. இவர் தாங்க புது ராசான்னாரு. அவர் புழல் ஜெயிலில் இங்கெங்க இருந்தாருன்னு கேட்டாரு. இங்க வந்திருக்காங்க பயிற்சி பண்ண. அந்த பூங்குத்தை கூட மரியாதை நிமித்தம் கூட அப்படி வைக்கல. உடனே சிறைவாசியை கட்டி பிடிச்சி அவர் அடைஞ்ச மகிழ்ச்சி கொஞ்சம் அப்படி பண்ணக்கூடாது விதிகள் படி. அந்த மகிழ்ச்சியினுடைய எல்லை வந்து எங்க போய் நிக்குதுன்னு சொன்னா, நீதியும் போயிடுச்சு, சிறையும் போயிடுச்சு. அப்படி ஒரு நிலை இருந்தது. பிறகு எல்லாம் விழாலாம் முடிச்சிருந்து தனியாக உட்காந்து கண்காணிப்பாளர் முன்னிலையில் இவங்க மூணு பேரும் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது சொல்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கிற அவரால் கூட அவருக்கு ஒரு உதவி பண்ண முடியவில்லை சட்டப்படி.
ம்.
நினைச்சு பார்க்கணும். அப்புறம் கூட வந்து அப்புறம் உங்களுக்கு இது வந்து நடந்ததுன்னு வச்சுங்க. இதை தாண்டி இன்னொரு சிறப்பு செய்தி நடந்தது என்னவென்றால், இவருடைய புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நம்முடைய ராமகிருஷ்ணா மடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற விவேகானந்தா பள்ளிக்கூடம்னு ஒன்று இருக்குது.
பிஎஸ் ஸ்கூல். ம்.
ஆமாம், அந்த பள்ளிக்கூடத்துல இந்த இவருடைய நீதியரசருடைய புத்தகத்தை வெளியிடுறாங்க.
வேலூர்.
வெளியிடுவது யாரு வெளியிடுறாருன்னு சொன்னால், நம்முடைய புதுராசா என்ற சிறைவாசி தான் அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு.
சூப்பர்.
புத்தகத்தை பெறுவது யார் என்று சொன்னால், தினமணி பத்திரிகை ஆசிரியருக்கிடையே வைத்தியநாத ஐயர் பெறுகிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்தது.
வைத்தியநாத்.
நான் தான் மூணு நாள் லீவ் போட்டு அழைச்சிட்டு போகிறேன் வண்டியில், என் வண்டியில் தான் அழைச்சிட்டு போகிறேன். இந்த காட்சியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாத ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல வர செய்தி அழைச்சிட்டு போயிட்டு ஒரு மூணு நாலாவது வரிசையில் நான் முன்னாடி உட்காந்துருக்கேன். எனக்கு உள்ளார அப்படி உட்காந்துருக்காரு. அவருக்கு தெரியும் நான் நான் அழைச்சிட்டு வந்துருக்கேங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லாத்துக்கும் இந்த சிறைவாசிக்கு தனியாக ஒரு இருக்கை போட்டு, இந்த விஐபிகளாக ஒரு தனியாக ஒரு நல்ல முக்கியமான இருக்கைகளை போட்டு, அது நீதியரசருக்குன்னு தனி ஒரு ஒரு மரியாதைக்குரிய இருக்கையை போட்டு அதில் வச்சுட்டாங்க. எல்லாரும் வந்து உட்காந்துருந்த பார்த்தாங்க. இவர் எழுந்து வந்து ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு சிறைவாசியை என்ன பண்ணுறாரு, கொடுங்கன்ட்டு என் கையிலேருந்து அப்படியே அந்த அவர் கையில் பிடிச்சிட்டு போய் தன்னுடைய இருக்கையில உட்கார வச்சார்.
ம்.
நான் மிரண்டுட்டார் வைத்தியநாத ஐயர்.
ம்.
என்னடா அது, நாம இவருக்கு போட்டோம்னா இவர் அப்படி உட்கார வச்சாருன்னா, அவருக்காக போட்ட இருக்கையில் இவர் உட்கார போனார. பதட்டமாயி ஐயையா இருக்கு நீங்க உட்காந்துட்டு மறுபடியும் வந்து ஒன்றா உட்காந்து பார்த்தா அந்த புத்தகம் வெளியீட்டு விழா நடந்தது என்பதை சொல்றோம். நல்ல மனிதர்களுக்கு எங்கே இருந்தாலும், சிறைச்சாலையில இருந்தாலும் வெளியிருந்தாலும் மரியாதை என்பது எவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு. இன்றைக்கும் ராமசுப்பு என்பவர் எங்கே இருக்கிறார்னா, இந்திய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார். தொலைபேசியில் அன்றாடம் தொடர்புல நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. மிக சாதாரண, மிக மிக சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் நான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த சிறைச்சாலைக்கு போனதுனால இந்த தொடர்புகள் எனக்கு கிடைச்சிருக்கிறான், அந்த பெருமையை தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட நேரம் அவர் ஒரு ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. என்ன எழுதியிருந்தாருன்னு சொன்னா, அற்புதமான கவிதை. மீன் சொல்லுது, மீன் நம்மளை பார்த்து சொல்லுது, நீங்க என்னை சாப்பிட்டுட்டீங்கனாக்க உங்களுக்கு நல்லதுங்க, நீங்க சாப்பிடலன்னா எனக்கு நல்லது, நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கற்பனையான கவிதை. நிறைய அது மாதிரி எனக்கு துண்டு துண்டா நிறைய எழுதுவார். மூணு வரி நாலு வரியில ஐக்கு கவிதை மாதிரி சொல்லி சொல்லுவார். இப்படி அந்த படத்தை பார்த்தா ஓவியம் என்ன சொல்லுதுன்னு தெரியும், கவிதையை பார்த்தால் இந்த கவிதை மீனை பத்தி இருக்குன்னு தெரியும். இப்படி ஒவ்வொரு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான கவிதைகளை எழுதி நாவல் எழுதி புத்தகத்தை கொடுத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அனுபவ ரீதியாக நான் சொல்ல வர செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியுதா இல்லையா? அண்ணனுக்கு தெரியும். நமக்குரிய ஒரு செய்தி உண்டு. வடசென்னைன்னு சொன்னாலே சோமுன்னு சொன்னால் உங்களுக்கு
சோமா, என்விஎன் சோமா, எங்கள் ஸ்கூலு
மன்னிக்க மன்னிக்க அதுக்கு மேலே நம்ம அதை சொல்லிக்க கூடாது.
எங்கள் ஸ்கூலில் ஒரு சீனியர், அந்த ஸ்கூல் தான் நான்.
சரி, பரவாயில்ல. அப்படி சொன்னாலே வடசென்னையில் பூரா நடுக்கிடுவான்.
ம்
இந்தாரு அப்படி வராங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு இதாக இருக்கும். எப்போதுமே அங்கே ஜெயிலில் கூட எப்போதும் ஒரு பத்து பேர் கூட இருப்பாங்க. இந்த புதுராசா தான் எனக்கு கிடைச்ச நல்ல நண்பராக இருந்து, அவர் அப்படி இருப்பது சரியில்லைங்க, சிறையில் வந்து கட்டுப்பாட்டை மீறி நடந்ததாக சொல்லி நாளைக்கு பின்னாடி பிரச்சனை ஆகிடும், அதனால வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக அவர்கிட்ட நான் பேசுறதுக்கு பதிலாக இவர்கிட்ட நெருக்கமாக இருந்து சொல்லி சொன்னது பிற்பாடு அவர் அந்த நட்பை பூரா ஒன்று ஒன்றா கட்டி விட்டார். கட்டி விட்டு அப்புறம் நாங்கள் மூணு பேருமே நெருக்கமாக இருந்தது பிற்பாடு அறவே படிப்பறிவு இல்லாத உள்ள வந்தவர் எம்ஏ வரலைக்கும் உள்ள படிக்க விட்டார். படித்ததுக்கு பிறகு உள்ள இன்னொரு செய்தி நடந்தது. என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சிறைத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐஜி கனகராஜ் அவர்கள் அங்கே கண்காணிப்பாளர், அப்புறம் டிஐஜி இருந்தார். அப்புறம் கூப்பிட்டு, வாங்க சோமு, என்ன பழைய செட்டெல்லாம் ஒன்றும் காணுமே, இப்பெல்லாம் தனியாக போறீங்க தனியாக வரீங்க என்னன்னு கேட்குறாரு. அப்போது நான் இல்லை இல்லாத நேரத்தில் அவர் சொல்கிறாரு, என்னைக்கு கருச்சட்ட வாத்தியார் வந்தாரோ அன்னைக்கு எங்கிட்ட இருந்த கத்தி கப்படெல்லாம் வெளியே போய் பேனாவும் புத்தகமாக இருக்கிறோம். நான் இருப்பது தியான மடம் அல்லது மருத்துவமனை அல்லது நூலகம், இந்த மூன்று இடத்தை தவிர நான் இருப்பது இல்லை என்று சொல்லி திரும்ப அவருடைய திருமணத்தை நான் தான் அந்த வழக்கறிஞரை வந்து வச்சு செஞ்சு வச்சேங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி. ஒரு சிறு தவறு அவதுக்கும் ஒரு நடந்து போச்சுன்னு சொன்னா, அவர் வீ லீவுல வந்தவர் விடுதலையானவர் தலைமறைவாயிட்டாரு, அதனால திரும்ப உள்ள வந்துட்டார்.
ம்
இல்லைன்னு சொன்னா அவரை கூட இருந்த அத்தனை சிறைவாசிகளும் இன்னைக்கு விடுதலை பெற்றிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நான் சொல்ல செய்தி. இது ஒன்றும் கற்பனையான செய்தி இல்லை. ஒரு சிறைவாசியே அப்படி நான் எடுத்து சொல்லும்போது இன்றைக்கு பல பேர் சிறைவாசிகள் நாங்கள் சிறையில் இருக்கிறதுக்கு காரணம், விடுதலை பெற்றதுக்கு காரணம், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் பள்ளிக்கூடம் என்பது ஒன்று வந்து எங்களை பண்படுத்தியது கருச்சட்டவாதியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா இடத்துலையும் கருச்சட்டவாதியார் கருச்சட்டவாதியார்னு சொல்றாங்க. நம்முடைய சிறைத்துறையினுடைய குடும்பத் தலைவராக நூறு நாள் தான் இருந்தார். நூறு ஆண்டு காலத்துக்கு வேண்டிய செய்திகளை செய்தவர் நம்முடைய டிஜிபி இருந்த ஐயா சைலேந்திர பாபு அவர்கள். வந்தவர் என்ன பண்ணார்னாக்க, பாளையங்கோட்டை ஜெயிலு, கோயம்புத்தூர் ஜெயிலு எல்லா இடத்துக்கும் போகும்போதெல்லாம் அவர் விசாரிப்பார். விசாரிப்பு பள்ளிக்கூடத்தில் யார் படிக்கிறீங்கன்னு இப்படி நான் வருஷத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை இப்படி போயிட்டு வருகின்ற போது எங்கள் கருச்சட்ட வாத்தியார் வந்து வருவாருங்க, அவர் இது மாதிரி சொல்லி கொடுப்பாரு. அந்த ஊர்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அந்தந்த ஊர்லயே அரசு சம்பளம் வாங்குற ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர் இப்படிலாம் வந்து சொல்லுவார், எங்களை பண்படுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லுகின்ற போது இதை கேட்டுட்டு வந்த ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, வாத்தியார உங்களை எல்லா இடத்துலையும் கருப்புச்சட்டை வாத்தியார்னு சொல்றாங்களே, என்ன காரணம்னாரு. அதுன்னு வாழ்நாள் உடையா நான் இருக்கிறேங்கன்னாரு. அப்படியா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு கார்டு கொடுங்கன்னு கேட்டேன். அவர் தான் எனக்கு கருப்பு சட்டை ஆசிரியர் என்று ஒரு அடையாள அட்டையும் அவர் தான் கொடுத்தார். இன்னைக்கு இருந்திருக்கூடிய அந்த அடிப்படை தான் எல்லோரும் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்பதை வச்சு சிறையில போய் சம்பளம் வாங்காமல் வேலை செய்யறதுனால் ஒருபோது வருத்தம் கிடையாது. அதில் இருக்கிற மகிழ்ச்சி, பேரின்பம், சிறப்பு வேற ஒன்றிலும் இருக்க முடியாது. ஒரு சிறைவாசனுடைய மனநிலை குடும்பம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அது நம்மளால கிடைச்ச வாய்ப்பாக இருக்கும் என்பதை அந்த மகிழ்ச்சியோடு இந்த அரங்கமும் அதுவும் எனக்கு இரண்டு கண்களாக நான் பார்க்கிற காரணத்தினாலேயே எனக்கு அது பெருமைக்குரிய மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி, இந்த நீண்ட நாள் திரும்பவும் அன்பு மகளுக்கு நீண்ட நாள் வராமல் இருப்பதற்கு பொறுத்தருளுமாறு அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு.
அந்த ராஜசிம்மன் அவர் வட.